Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி சௌசௌ சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சௌசௌ காய் எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவி கழுவி எடுத்துக்கலாம். இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், மல்லி இலை, கொஞ்சமாக புளி, 4 வத்தல், ஒரு கொத்து கருவேப்பிலை, பூண்டு, தேங்காய் துருவல், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். பாதி வறுபட்டதுக்கப்புறம் 4 வத்தல் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகாய் பருப்பு எல்லாம் கலர் மாதிரி வரணும், நல்லா கோல்டன் கலர் வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வறுபட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அது வரையிலும் நல்லா வதக்கிக்கலாம். சௌசௌ காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வெங்காயம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி லைட்டாக வதங்கினா போதும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சௌசௌ காய் அதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணோம்னா காய் நல்லா வெந்து வரும். உப்பை எடுத்து இடையில கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும்.
சௌசௌ காய் தக்காளி எல்லாம் வெந்து சுருண்டு வரணும். அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக வரும். லைட்டாக வதக்கி அரைச்சோம்னா சட்னி டேஸ்ட்டாக இருக்காது. டைம் எடுத்தாலும் பரவாயில்லன்னு கஷ்டப்படாமல் வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த கடலைப்பருப்பு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சௌசௌ காய் வதக்கினதையும் சேர்த்துட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, அரைச்சி எடுத்தாச்சு. எப்பவும் போல் ஒரு தாளி போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துக்கலாம். கிளறி விட்டு எடுத்தோம்னா நமக்கு சௌசௌ சட்னி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.